இங்கே பாருங்க, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்திருக்கிறேன். வாவ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க பூக்கள்லாம். ஹாய் பட்டோஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்பருத்தி பூக்களை வச்சு தான் செம்பருத்தி பூ சோப்பு. ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ வந்து இதுக்காக நான் எடுத்திருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ வந்து அரைச்சி அதிலிருந்து ஜூஸ் எடுத்து தான் இன்றைக்கி வந்து சோப் மேக்கிங் செய்ய போகிறோம். பியூரான செம்பருத்தி பூ சோப், ஆர்கானிக் ஹைபிஸ்கஸ் சோப்பு தான் இன்றைக்கி வந்து மேக் பண்ண போகிறோம். சரி வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து செம்பருத்தி பூ வந்து இதுலையெல்லாம் மட்டும் நான் வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன், பிச்சு எடுத்துட்டேன். அதனுடைய காம்பு பகுதியும் இந்த நடுப்பகுதியும் காம்பு பகுதியும் நடுப்பகுதியும் வந்து நான் தனியாக எடுத்துகிட்டு அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ஃப்ரெஷ்ஷான இதழ்களை மட்டும் நான் வந்து அரைச்சி அதனுடைய ஜூஸை நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ சுத்தமாக வாஷ் பண்ணி அரைச்சி இதனுடைய ஜூஸை மட்டும் நான் இப்போ எடுத்துகிட்டு வர போகிறேன். செம்பருத்தி பூ வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், அதனுடைய ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூ சோப்பு யூஸ் பண்ணுறதுனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். இது வந்து அப்படியே ஒரு இதை அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும் பேஸ்ட்டு. அது எதுக்காக அப்படின்னா, அந்த மாதிரி ஜெல்லி பதத்தில் கிடைக்கும் போது நம்மளோட ஸ்கின்னை வந்து இது வந்து நல்லாவே டைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்மளோட சாகிங் ஸ்கின்னுக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. தொங்க தொங்குன மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஃபேஸு. அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஃபேஸை வந்து நம்மளுக்கு வந்து ரெகுலராக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கு செம்பருத்தி பூ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாத நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவும் டைட்டனிங் ஏஜெண்டாகவும் இது வந்து நம்மளுக்கு வந்து வேலை செய்யுது செம்பருத்தி பூ. இப்போ இந்த லிக்விட் வந்து செம்பருத்தி பூ லிக்விட் வந்து எவ்வளோ கிடச்சிருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் அதுக்கு ஒரு இதை வந்து ஐஸ் ட்ரேல ஊற்றிக்கலாம்.
இதை வந்து நம்ம வந்து கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஐஸ் க்யூப்ஸாக மாற்றி எடுத்து அப்புறமா சோப் மேக்கிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரீசரில் வச்சாச்சு, ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஆயிலெல்லாம் நான் மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். என்னென்ன ஆயில் எடுத்துருக்குறேன்னு பார்த்தீங்கன்னா coconut oil, castor oil, almond oil, palm oil இதெல்லாம் சேர்த்து நான் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வந்து நான் வந்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் சுத்தமான பியூரான மரசெக்கு எண்ணெயை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் நம்மளோட சோப்புக்கு. ஆயில் மெஷர் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வந்து காஸ்டிக் சோடா நான் மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஐஸ் க்யூப் ஆயிடுச்சு. செம்பருத்தி பூ ஐஸ் க்யூப் வந்து ஐஸ் க்யூப்ஸ் ரெடி. இதை வந்து இந்த காஸ்டிக் சோடா வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டு அளந்து வச்சுருக்கிற காஸ்டிக் சோடா இதுக்குள்ளே போட்டு இந்த ரெண்டும் மெல்ட் ஆகி வரட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம பாருங்கள், இன்றைக்கி செம்பருத்தி பூ வந்து வா வாடி அதனுடைய பவுட்ரு எடுத்து செய்யலை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷான பூவிலேருந்து இன்றைக்கி பொரிச்ச பூவிலேருந்து இன்றைக்கி நம்ம சோப்பு தயாரிக்கிறோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான சோப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி பொரித்த மலர்லேருந்து இன்றைக்கி சோப்பு, அந்த மாதிரி சோப்பு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து மெல்ட் ஆகி வரட்டும், இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ லை சொல்யூஷன் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒன்றா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயிலை வந்து இதில் ஊற்றிடலாம். நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கிற ஆயிலை நம்ம யூஸ் பண்ணுற பவுலெலாம் வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். லை சொல்யூஷனை வந்து நம்ம வந்து வடித்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதை கொண்டு போய் பீட்ரு போட்டு பீட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது வந்து தோசை மாவு பதத்துக்கு வரும்.
இப்போ வந்து நான் வந்து பீட்டர் போட்டு பீட் பண்ணிட்டு இருக்கிறேன். எசென்சியல் ஆயிலும் ஊற்றியாச்சு. ஊற்றி இப்போ வந்து ரெண்டாவது டைம் பீட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தோசை மாவு பதத்தில் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணி மோல்டில் ஊற்றிடலாம்.
இப்போ வந்து நம்ம சோப்பை வந்து மோல்டில் ஊற்றிடலாம். மோல்டில் ஏற்கனவே வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஐபிஏ போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மோல்ட்லாம் ஊற்றணும். எதுவுமே நம்ம பாத்திரம் எதுவாக இருந்தாலும் நம்ம சுத்தமாக வச்சுட்டு தான் நம்ம வந்து சோப் மேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும்.
ஆறு மூணு ஒம்பது சோப் ஆயிருக்கு. எனக்கு செம்பருத்தி பூவில் வந்து ஒம்பது சோப் ஆயிருக்கு. இது வந்து அப்படியே வந்து நான் ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து சோப்பை வந்து வெளியில் எடுத்து காமிக்கிறேன். என்ன மாதிரி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். செம்பருத்தி பூ சோப்பு நம்மளோட சோப்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் வந்து இதை விட்டு நான் வெளியில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட செம்பருத்தி பூ சோப்பு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இது வந்து அப்படியே முப்பது நாள் க்யூரிங்கில் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வாசனையாக இருக்குது. நம்மளுக்கு சூப்பரான சோப்பு கிடச்சிருச்சு. செம்பருத்தி பூ சோப்பு ஃப்ரெஷ்ஷான அன்னைக்கு பூத்த பூவிலிருந்து செஞ்ச ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ சோப்பு. உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம்மேடாக ஹெர்பல் சோப் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாம் வந்து அப்பப்போ ஃப்ரெஷ் பேட்சாக தான் வந்து நாங்கள் வந்து சோப் மேக் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.